ஆறாம் எண் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் வந்துரும்ல. சந்தோஷம் தான் கொடுக்கக்கூடிய எண் தான் இந்த ஆறாம் எண். எப்பயுமே சந்தோஷம். சுகவாசி அப்படின்னு யாராவது ஒரு பாட்டி சொல்லுச்சுன்னா அங்க அவங்களுக்கு ஆறாம் எண் இயங்கி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஏன்னா இந்த ஆறாம் எண் சொல்லக்கூடிய எண்ணம் எதுனா சுக்கிரனுடைய ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்திய எண். நீங்க ரிஷபராசி இல்லை வந்து துலாம் ராசியாகவோ இல்லை உங்களுடைய லக்ன புள்ளி பரணி பூரம் பூராடம் இதுல விழுந்திருந்தாலோ இல்லை சுக்கிரன் வந்து விளிம்பில் இருந்தாலோ கன்னியிலையோ இல்லை மீனத்துல இருந்தாலோ கண்டிப்பாக நீங்க ஆறாம் எண்ணை சேர்ந்தவராகத்தான் இருப்பீர்கள். இதுதான் வந்து ஜோதிடம் அப்படின்றது ஒரு சயின்ஸ். நிறைய எண்களும் சரி, நீங்க என்ன மெத்தடு வேணா பாருங்களேன். நீங்க ஒரு சாமியாரி குடி சொல்றவங்களா இருக்கட்டும், ஏன் ஒரு கிளி ஜோசியம் சொல்லக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், இல்லை வந்து நீங்க ஒரு டேரட் கார்டு பார்க்கறதா இருக்கட்டும், ஒரு நியூமராலஜி பார்க்கறதா, ஒரு ஜெம்மாலஜி பார்க்கறதா இருக்கட்டும், ஒரு பாரம்பரிய ஜோதிடம் பார்க்கறதாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்குமே ஒரு மூலம் ஒரு ஆதாயம் என்னன்னா அந்த பிரபஞ்சம் தான். இல்லை அது கொடுக்கக்கூடிய சைன்ல இருந்தா எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு வந்து ரிப்பீட். ஆனா இதுக்குள்ள இயங்குவது எல்லாமே இந்த ஒன்பது கிரகங்களும் ஒன்பது கோள்களும் தான். அப்போ ஒவ்வொரு மனிதரும் இந்த ஒன்பது கோளின் அடிப்படையில் மட்டும்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் நிச்சயமான நிதர்சனமான உண்மை.